சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai சேனல். இன்றைக்கி நம்ம ஒரு அழகிய சூறாவை பார்க்க போகிறோம். நம்ம தொழுகையில் ஓதக்கூடிய ஒரு சின்ன சூறா தான். ஆனால் இந்த ஒரு சூறாவை நீங்கள் உங்களுடைய சமையல் அறையில் வைத்து ஓதிக்கொள்ளுங்க. நமக்கு பரக்கத் அதிகமாகும். முக்கியமாக சமையலறை அப்படிங்கிறது வீட்டில் ரொம்பவே முக்கியமான இடம் தான் நம்ம சொல்லணும். எப்படி நம்ம தொழுகிற இடமெல்லாம் வந்து நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதே மாதிரி சமையல் அறைக்கும் பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இல்லாட்டினா நம்ம வீட்டுக்கு தரித்தனம் முசீபத் அதிகமாயிரும். நிறைய பேர் சமையல் அறையில் பார்த்தா ஏதோ ஹோட்டல் கடையில் இருக்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம சமையலறையை வந்து நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, கையாளக்கூடாது. அப்படி கையாளும் போது என்ன ஆயிரும்னா வீட்டுக்கே வந்து என்ன ஆயிரும், தரித்தனமும் முசீபத்தும் வந்து வருமானத்தில் குறைவு ஏற்படும், நிம்மதி வந்து குறையும், நோய் வரும், நிறைய விஷயங்கள் ஏற்படும். அதனால் சமையலறைக்குன்னு சில விஷயங்கள்லாம் இருக்குது, அதை நம்ம எப்போதுமே பின்பற்றணும். அதில் ஒரு 3-4 விஷயம் சொல்கிறேன், அதை நீங்கள் வந்து சரி செஞ்சு கொள்ளுங்கள். அதோட இந்த சூறாவையும் ஓதிக்கொள்ளுங்க. அதில் முதல் விஷயம் என்னென்னா, நமக்கு சுத்தம் வந்து ஈமானில் பாதி. நிறைய பேர்த்துடைய சமையலறை சுத்தமாகவே இருக்கிறதில்ல. எப்போதுமே சமையலறை சுத்தமாக வச்சுக்கோங்க. எங்கேயாவது வந்து கீழே உட்காந்து வெங்காயம் உளிச்சாங்கன்னா அப்படியே வெங்காயம் குப்பையெல்லாம் கீழே போட்டிருப்பாங்க. போய் பார்த்தாவே கச கச கசன்னு இருக்கும். செவரெல்லாம் சரி, அங்கே இருக்கக்கூடிய அடுப்பு, சுற்றி இருக்கக்கூடிய இடமெல்லாம் க்ளீனாகவே இருக்காது. பார்த்தாவே வந்து ஏதோ ஒரு வாசம் அடிச்சுட்டே இருக்கும். சுத்தம் இல்லாத இடத்துல நமக்கு பரக்கத் வராது, மலக்குமார்கள் வரமாட்டாங்க. அதனால் நீங்கள் முதல்ல சமையலறை எப்போதுமே சுத்தம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது விஷயம், குப்பைகளை குவித்து வைக்கக்கூடாது எந்த இடத்துலையுமே. அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பரக்கத்து இல்லாமல் போயிடும். நிறைய பேர் வந்து வீட்டில் ஹால்லேயோ ரூம்லேயோ குப்பையை குவிச்சு வைக்க மாட்டாங்க, ஏன்னா யாராவது வருவாங்கன்ட்டு. ஆனால் சமையல் அறையில் தான் போய் என்ன பண்ணுவாங்க, கூட்டி கூட்டி குப்பையை குவிச்சு வைப்பாங்க. அந்த மாதிரி குப்பைகளை குவிச்சு வைக்கக்கூடாது. அதுவும் வந்து நமக்கு நம்மளுடைய வீட்டுடைய பரக்கத்தும் ரஹ்மத்தும் போயிடும். அதை நீங்கள் தவிர்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாவதாக பார்த்திங்கன்னா பொருட்களை மூடி வைப்பாங்க. அதுவும் வந்து சுன்னத்தாகவே இருக்குது. நம்ம வந்து புழங்கக்கூடிய பாத்திரத்தை வந்து மூடி வச்சு புழங்கணுங்கிறது. தண்ணிலாம் யூஸ் பண்ணுறாங்க, ஆனால் மூடியே வைக்க மாட்டேங்கிறாங்க நிறைய பேர். ஒரு சொம்பில் தண்ணி எடுக்கிறாங்க, சமைக்கிறாங்கன்னா மீதம் இருந்தால் அது அப்படியே திறந்தே இருக்கும். போவாங்க, வருவாங்க, குடிப்பாங்க, இப்படியே தான் நிறைய பேர் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, மூடி வைக்காமல் இருக்கக்கூடாது. நபி அவர்களே வந்து நமக்கு அதை சொல்லியிருக்காங்க. நிறைய முசீபத்துகள் நமக்கு அண்டும் பொருட்கள் திறந்திருந்தா. அதனால் பாத்திரத்தில் பொருட்கள் இருந்தால், ஒரு பாத்திரம் இருக்குது, அதில் வந்து சாப்பிடக்கூடிய பொருள் இருந்தால் நீங்கள் மூடி வைப்பது எப்போதுமே சிறந்தது. நிறைய பேர் வீட்டில் இந்த சாசர் வச்சுக்கிற பழக்கமே கம்மியாயிருச்சு. சும்மா வந்து அத்தனை பாத்திரம் வச்சுருப்பாங்க, ஆனால் வந்து அதை மூடி வைக்கிறதுக்கான பிளேட்டு சாசர்லாம் பார்த்தா கம்மியாக வச்சுருப்பாங்க. ஏன்னா அவங்க மூடி வைக்கிற பழக்கமே இருக்காது. ஆனால் நீங்கள் எப்போதும் மூடி வைங்க, அது உங்களுக்கு தரித்தனத்தை கொடுக்கும் மூடி வைக்காமல் இருந்தால். அதனால் எல்லா பொருட்களையும் மூடி வைங்க. கொஞ்சம் நேரமாக இருந்தாலும் மூடி மூடி வச்சு புழங்க பாருங்கள். சிலர்லாம் செஞ்சு வச்சுட்டா இன்னும் 10 நிமிஷத்தில் சாப்பிட போகிறோமேன்னு சொல்லிட்டு மூட கூட மாட்டாங்க. ஏன்னா மூடி வச்சா அதை வேற வந்து கழுகணும்னு நினச்சிப்பாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. எல்லா பொருட்களையும் மூடி வைங்க. ரொம்ப முக்கியமாக ஆள் இல்லாத நேரத்தில் மூடி வைக்கணும். இரவு நேரத்தில் இல்லை நீங்கள் வந்து மதியானமெல்லாம் நம்ம ரெஸ்ட் எடுப்போம், தூங்க போவோம், அந்த நேரத்துலலாம் ஒரு பாத்திரம் கூட திறந்துருக்கக்கூடாது. ஏன்னா ஆள் இருக்கும்போது கூட வந்து எதுவும் வந்து வாய் வைக்காது.
ஆள் இல்லாத போது ஏதாவது ஒரு பூச்சிகளோ இல்லை வந்து மற்றபடி முசீபத்துக்களோ வந்து என்ன ஆகும், அந்த உணவுகளை எடுத்துக்கொள்ளும். அதனால் வந்து நீங்கள் வந்து பாத்திரங்களை மூடி வைங்க. அதே மாதிரி கழுகுன பாத்திரங்களையும் நிமித்தி வைக்காதீங்க, கமுத்தி வைங்க. கமுத்தி வைக்கும்போது என்ன ஆகும்னா அந்த பாத்திரங்களுக்குள்ளே எதுவுமே போகாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாத்திரங்களும் நம்ம பயன்படுத்தும் போதும் சரி, அந்த பாத்திரங்களில் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிடும் போதும் சரி, பிஸ்மி சொல்லி தான் குடிக்கணும். ஏன்னா ஜின்களோ இல்லை ஷைத்தான்களுடைய சீண்டல்கள் அதில் இருந்திருக்கலாம். அவங்க என்ன பண்ணியிருக்கலாம்னா அதுலேருந்து சாப்பிட்ருக்கலாம். அதனால நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, பிஸ்மி சொல்லாமல் எதையும் சாப்பிடக்கூடாது, பிஸ்மி சொல்லாமல் எதையும் புழங்காதீங்க. அதுவும் உங்களுக்கு என்ன ஆகும், பரக்கத்து இல்லாமல் பண்ணிடும். ரொம்ப முக்கியமாக சூடான விஷயத்தவே வந்து சாப்பிடக்கூடிய பழக்கம் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. ரொம்ப சூடாக அனல் பறக்க தான் எல்லாம் சாப்பிடுவாங்க. அது நமக்கு பரக்கத்தையே போக்கிரும். அந்த ஒரு விஷயத்தையும் தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா நாம் வந்து கிச்சனில் பார்த்திங்கன்னா எவ்வளோ நேரம் இருந்தாலும் கரெக்டாக சாப்பிடும் போது தான் போய் சமைப்போம். சமைச்சு அப்படியே சூடாக பரிமாறுவோம். அது வந்து அப்படியே குழந்தைகள்லேருந்து பழக்கி விட்டுருவோம். பழக்குனதுக்கு பிறகு அவங்க எப்பயுமே அதை தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஆனால் நபி அவர்கள் ஆவி பறக்கிற எந்த உணவையும் கையால் கூட தொட்டதில்லை. அதனால் நீங்கள் ஆவி பறக்கும் போது சாப்பிடவே கூடாது. ஆறுன உணவை தான் சாப்பிடணும். உடலில் வந்து எத்தனையோ வித மாற்றங்களை சூடான சாப்பிடக்கூடிய உணவுகள் ஏற்படுத்துது. அதனால் சூடாகவும் ஜில்லாவும் சாப்பிடக்கூடிய பழக்கத்தை விட்டுட்டு ரொம்ப ஒரு லைட்டான ஒரு சூடு இருக்கும்போது தெரியாது. ஆனால் ஆவி பறக்க வந்து சாப்பிட்றது, டீ குடிக்கிறது, இந்த வேலைகளையெல்லாம் நீங்கள் தவிர்த்துக்கொள்ளுங்க. அதுவும் வந்து பலவித நோய்களையும் பரக்கத்தையும் போக்கிவிடும். அதை பார்த்துக்கோங்க. அப்போ இந்த விஷயங்களை வந்து நீங்கள் சமையல் அறையில் கையாண்டு கொள்ளுங்கள். அது உங்களுக்கு பரக்கத்தை கொடுக்கும். அதோடு சேர்ந்து சமையலறையில் நீங்கள் வந்து சூரா குறைஸை வந்து ஓதிக்கோங்க. லீலாஃபி குறைசி சூரா, அது நமக்கு வந்து பரக்கத்தை அதிக. அதுலேயும் பெண்கள் வந்து வீட்டிலே வைத்து, அதுவும் சமையலறையில் வைத்து ஓதும் போது வந்து அது இன்னும் வந்து நம்ம வீட்டுக்கே ஆன பரக்கத்தை அதிகரிக்கும். அதனால் லீலாஃபி குறைசி சூறாவே நீங்கள் ஓதிக்கொள்ளுங்க. எல்லாருக்குமே அந்த சூறா தெரியும். அது ஒரு தடவை ஓதற்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது. அதை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்க. அல்லாஹ்வே போதுமானவன். உங்களுடைய வீட்டிலையும் என்னுடைய வீட்டிலையும் அல்லாஹ் பரக்கத்தை தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க.